முக்கியமான வசனங்களும் கீவேர்ட்ஸ் என்று சொல்லுகிற சாவி வசனத்தையும் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஏசாயாவிலே 34:16, கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்று குறையாது, இவைகள் ஒன்று தேடி ஜோடி இல்லாமல் இராது. அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி இவைகளை சேர்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எரேமியா 22 எரேமியா 22:29 தேசமே தேசமே கர்த்தருடைய வார்த்தையை கேள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, புலம்பல் புஸ்தகத்திலே கர்த்தாவே, புலம்பல் புஸ்தகத்திலே 5ஆம் அதிகாரம் அதனுடைய 21, கர்த்தாவே எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், அப்போது திரும்புவோம், பூர்வகாலத்தில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் புஸ்தகத்திலே 38:7 நீ ஆயத்தப்படு, உன்னோடு கூடிய உன்னுடைய எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீர் அவர்களுக்கு காவலனாயிரு. டேனியல் 6ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலே தரியு ராஜ்யபார காலத்திலும் பெர்சிய ராஜ கோரசனுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்தது. தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்ததற்கு காரணம் அவனுடைய பரிசுத்த வாழ்க்கை, அவனுடைய ஜெப வாழ்க்கை, சரியான தீர்மானம், அவனுடைய அந்த தைரியம், இவற்றையெல்லாம் சொல்லலாம். அதே போல எசேக்கியேல் 38:7 நீ ஆயத்தப்படு, உன்னுடைய கூடிய எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீர் அவர்களுக்கு காவலனாயிரு. இயேசு கிறிஸ்து திரும்ப வரப்போகிறார், நாம் ஆயத்தமாக வேண்டும், நம்மோடு கூட சேர்ந்த கூட்டங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு நீ வழி நடத்துகிற ஒரு மேய்ப்பனாய் இருக்க வேண்டும் என்று இது நம்மை எச்சரிக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, புலம்பல் புஸ்தகத்திலே அந்த 5ஆம் அதிகாரம், புலம்பல் 5ஆம் அதிகாரம் 21, கர்த்தாவே உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது திரும்புவோம், பூர்வ காலத்தில் இருந்தது போல எங்கள் நாட்களை என்ன செய்யும், புதியதாக்கும் என்று சொல்லுகிறார். ஆகினாலே எரேமியாவின் புஸ்தகத்திலே தேசமே தேசமே கர்த்தருடைய வார்த்தையை கேள், தேசமே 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 கர்த்தருடைய வார்த்தையை கேள் என்று சொல்லி, எரேமியா 22:29, தேசமே தேசமே கர்த்தருடைய வார்த்தையை கேள். நாம் கர்த்தருடைய வார்த்தையை எங்கும் எப்போதும் பிரசங்கிக்க வேண்டும். பவுலுக்கு தீமோத்தேயுக்கு பவுல் சொல்கிறார், சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் தேவ வசனத்தை பிரசங்கிக்கப்படி ஜாக்கிரதையாயிரு, எப்போதும் பிரசங்கிக்க நீ உன்னை ஆயத்தப்படுத்திக் கொள் என்று சொல்கிறார். அது மாத்திரமல்ல, ஏசாயா 34:16 கர்த்தருடைய புஸ்தகத்தை தேடி வாசியுங்கள், அவைகள் ஒன்றும் குறைவு ஒன்றும் குறையாது, இவைகள் ஒன்றும் ஜோடி இல்லாது இராது, அவருடைய வாய் இதை சொல்லிட்டு அவருடைய ஆவி இவைகளை சேர்க்கும். ஏசாயா 34:16, எரேமியா 22:29, புலம்பல் 5:21, எசேக்கியேல் 38:7. அது மாத்திரமல்ல, டேனியல் 6:28. டேனியலின் தேவன், எசேக்கியேலின் தேவன், புலம்பல் புஸ்தகத்தின் தேவன், எரேமியா புஸ்தக தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் தேவன், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை அபிஷேகிப்பார். ஜீவனுள்ள தேவன் உங்களை வசனத்தை பிரசங்கிக்கும்படி உங்களுக்கு தேவையான எல்லா ஞானத்தையும் அபிஷேகத்தையும் வரங்களையும் தருவார். தேசத்தை நீங்கள் தேசத்திற்கு மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டும். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, சேனைகளின் கர்த்தர் நம் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, பலத்தினாலும் அல்லவே பராக்கிரமமும் அல்லவே, பலத்தினாலும் அல்லவே பராக்கிரமும் அல்லவே, ஆவியினாலே ஆகும் என்று ஆண்டவர் வாக்கு அருளினாரே. ஆவியினாலே ஆகும் என்று ஆண்டவர் வாக்கு அருளினாரே. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வசனங்கள் மூலம் உங்களை வழி நடத்துவார். God bless you.